என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
நத்தம் கரியசேரி ஊராட்சியில் காணும் பொங்கலையொட்டி சிறப்பான கோலத்தை வடிவமைத்த பெண்களுக்கு சிறப்பு பரிசினை முன்னாள் எம்எல்ஏ வீ தமிழ்மணி வழங்கினார். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் அடுத்த நத்தம் கரியசேரி ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவராக உள்ளவர் சேகர். இவர் திருக்கழுக்குன்றம் ஊராட்சி ஒன்றிய தலைவர்களின் கூட்டமைப்பின் தலைவராக உள்ளார். காணும் பொங்கலையொட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட மகளிர் குழுக்களை சார்ந்த பெண்களை ஒருங்கிணைத்து கோலப்போட்டி நடத்தினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட முன்னாள் எம்எல்ஏ திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றிய செயலாளருமான வீ தமிழ்மணி பங்கேற்று சிறப்பான முறையில் கோலம் வடிவமைத்த பெண்களை தேர்வு செய்து 50,000 ரொக்க பணத்தை பிரித்து வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய கவுன்சிலர் ஜெயபால், இளைஞரணி பொறுப்பாளர் மோகன்ராஜ், திமுக நிர்வாகிகள் தாமோதரன், ஏகாம்பரம், சபாபதி, ஊராட்சி செயலர் ராஜேந்திரன் என பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.